om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓ முருகான்னு சொல்லிக்கிட்டே இந்த அதிர்ஷ்ட எண்ணையும் தொட்டு விட்டாய்தானே. ஏழு எட்டு ஆறுங்கிற இந்த எண்ணை தொட்டதின் மூலமாக ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எட்டு திக்கிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி உனக்கு அனுசரணையாக உன் அப்பன் murugan இருந்து உன் வாழ்க்கையில அதிசயத்தை நடத்துவேன். யாராவது ஒரு மனித ரூபமாக உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்க போறேன். என்ன நடக்கணும்னு நீ எதிர்பார்த்து என்னை நம்பி வணங்கி வருகிறாயோ அது நிச்சயம் நல்லபடியாக நடப்பதற்கான சூழ்நிலையை நான் உருவாக்குறேன். நீ எதை பார்த்து பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்கியோ அது எல்லாவற்றையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உனக்கு துணிவே துணையாக இருந்து நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படி எல்லா முயற்சிகளையும் மட்டும் செஞ்சினா போதும். உன் முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும்படி உனக்கான வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். இப்போது நீ செய்யத் தொடங்கும் எல்லா காரியங்களிலும் வெற்றி முழுவதுமாக உன்னை வந்து சேரும்படி நான் செய்ய போறேன். நீ உன்னுடைய கடமைகளை மட்டும் ஒழுங்கா செஞ்சினாலே போதும். அதை சரியா செய்யாம அடுத்தவங்களை பார்த்து ஆராய்ச்சி செய்கிறதும் அடுத்தவங்க வீட்டில் அடுத்தவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு நீ கண்காணிக்க வேணாம். மற்றவங்க எப்படி வேணா இருக்கட்டும், உன்னை குறை சொல்லலாம், உன் வாழ்க்கையை ஆராய்ச்சி பண்ணலாம், உன் மேலே பொறாமப்படலாம், உன் முன்னேற்றத்தை தடுக்கலாம். யார் என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் எதுக்காகவும் நீ கவலைப்படாம உன் முயற்சிகளை மட்டும் நீ தொடர்ந்து செய்யும்போது, உன் முயற்சிகள்லேருந்து நீ பின்வாங்காம இருக்கும்போது உன்னுடைய குறிக்கோளை நீ சுலபமாக அடைந்திடுவாய் என் செல்வமே. அனுபவங்கள் உனக்கு கொடுக்கக்கூடிய பாடங்களை நீ மறந்துட வேணாம். இனி வரும் நாட்கள் எல்லாமே உனக்கு மகிழ்ச்சியான நாட்களாக இருக்கும்படி நாளைக்கே உன் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை நடத்த போறேன். நீ எப்போதும் எதுக்காகவும் யார் மேலேயும் கோபப்படாத. நீ கேட்ட எல்லாமே உன் கைகளில் வந்து சேரும்படி செய்ய வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ என் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்தா மட்டும் போதும். உன் வாழ்க்கையில எல்லாமே நன்மைகளாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் உடம்புலையும் மனசுலையும் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில நான் குடி புகுந்து உனக்கு துணையாக இருந்து வெற்றியை உன் கைகளில் கொடுக்க போறேன். உன் மனசு இப்போ நிறைய விதத்துல பக்குவப்பட்டுருச்சு. இப்போதாவது மற்றவங்களை தண்டிக்கணும், அவங்க உனக்கு செஞ்சதுக்கு பழி வாங்கணும்னு நீ யோசிக்காதே. கவனமாக இருந்து எதை செய்யக்கணும் எதை செய்யக்கூடாதுன்றதுல நீ தெளிவான முடிவெடு.
இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக யோசிக்கும் போது உன் ஆன்மா பலப்படும். உன் வாழ்க்கையில எப்போதும் நீ முன்னேற்றம் அடைவதை பற்றி மட்டுமே யோசி. அதே நேரம் உனக்கு எதிராக உன் கண்களில் படக்கூடிய மாயையான விஷயங்களில் நீ மாட்டிக்காம கவனமாக இருந்து அதை தவிர்த்து விடு என் செல்வமே. நீ உன் வாழ்க்கையில நிம்மதி அடையும் விதத்தில் எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி தர்றேன். இப்போது உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, இந்த இடத்துல இருந்து நிச்சயமாக உன்னால் முன்னேறி மேலே வர முடியும். இன்னும் எதுவுமே காலதாமதம் ஆகவில்லை. இப்போதைக்கு உனக்கு எது அவநம்பிக்கையை கொடுத்தாலும் பலவீனத்தை கொடுத்தாலும் நீ இன்னும் தைரியமாக இருந்தீனா நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ எப்போதும் நேர்மறை எண்ணங்களை கைவிடாம தொடர்ந்து முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் கிடச்சிக்கிட்டே இருக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ எங்கே இருந்தாலும் எதை செஞ்சாலும் எல்லாமே எனக்கு தெரியும். உன்னை ஆட்டுவிப்பவனும் உன்னை படைத்து பாதுகாத்து செய்பவனும் நானாகத்தான் இருக்கேன். இந்த உலகத்தின் ஆதாரமாக நான் இருந்து எந்த விதத்திலும் உனக்கு துன்பம் வராத அளவுக்கு பார்த்துக்கிறேன். வாழ்க்கையை நினச்சி பயப்படுறத முதல்ல நிறுத்து. பயங்கிறது உன் புத்தியை மழுங்கடிச்சிடும். பயங்கிறது உனக்குள்ள எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால் எதுக்காகவும் பயப்படாம நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உன் கடமைகளை மட்டும் நீ செஞ்சினா போதும். நிச்சயமாக உன் நிலைமை மாறி உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவாய். இந்த நிமிஷம் நீ மகிழ்ச்சியா இருக்கிறது அடுத்த நிமிஷமே கூட உனக்கு துன்பமாய் மாறுறதுக்காக எத்தனையோ முறை எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்குதானே. இதிலிருந்து உனக்கு என்ன புரியுது? இன்பமும் துன்பமும் மகிழ்ச்சியும் துக்கமும் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இப்போது நீ அனுபவிக்கும் துன்பத்தையும் வலியையும் வேதனைகளையும் போக்கி உன் வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும்படி நான் செய்கிறேன். நான் காட்டுற வழியிலேயே நீ உன் வாழ்க்கையை வாழும்போது எல்லா வளமும் நலமும் உண்டாகி நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். உனக்கென படைக்கப்பட்ட ஒன்று நிச்சயமாக உன்னை வந்து சேரப்போகுது. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல்களை எல்லாம் உன் அப்பா நிறைவேற்றி கொடுக்க போறேன். நீ சிந்திய கண்ணீர் நான் உனக்கு வாக்கு கொடுத்தது போலவே ஆனந்த கண்ணீராக மாறத்தான் போகுது. உன்னை வீழ்த்த வரும் எதிரிகள் யாருக்கும் உன்னை பற்றி தெரியுதோ இல்லையோ, உன் கூட நான் இருக்கேன்ற என்னை பற்றி தெரியாது. அதனால் நீ தைரியமாக பயப்படாமல் இரு.
நான் உனக்கு துணையாக இருந்து எல்லா வேதனைகளையும் சோதனைகளையும் முடிச்சு வச்சு உன் வாழ்க்கையில உனக்கான வெற்றியை கொடுக்க போறேன். இத்தனை நாளாக கர்ம பலன்களின் காரணமாக கஷ்டத்தை அனுபவிச்ச உன் வாழ்க்கையில இப்போது எல்லா தீய விஷயங்களும் முடிஞ்சு போய் இனி நல்ல விஷயங்களும் நற்பலன்களும் ஒவ்வொன்றாக நடக்க போகுது. உன் வாழ்க்கை மாறப்போகுது என் செல்வமே. உன்கிட்ட இருக்கக்கூடிய தனிப்பெரும் சக்தி வாய்ந்த சொத்துன்னா அது உன் மனசுதான். உன் மனசை மட்டும் நீ சரியாக வழி நடத்தினா ஏராளமான செல்வத்தையும் வெற்றியையும் உன்னால உருவாக்க முடியும். நோய் நொடி இல்லாத நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையையும் சகல செல்வங்கள் நிறைஞ்ச சந்தோஷமான வாழ்க்கையையும் அமைதியான வாழ்க்கையையும் உனக்கு கொடுப்பதற்காகவே உன் வாழ்க்கையில ஒரு திடீர் திருப்பத்தை நிகழ்த்தப் போகிறேன். ஓம் முருகான்னு என் பேரை சொன்ன உன் வாழ்க்கையில இனி எல்லா நன்மைகளும் பின்தொடர்ந்து வரப்போகுது. உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறேன். எதுவாக இருந்தாலும் அதை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க பழகு. உன் குடும்பத்தில் அமைதி நிலவும்படி நான் செய்கிறேன். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்கும். சில காரியங்களை நீ தொடர்ந்து தள்ளி போட்டுக்கிட்டே வந்த, அது எல்லாவற்றையும் இப்போது வெற்றிகரமாக முடித்து கொடுப்பதற்கான வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். எதுவாக இருந்தாலும் நீ கொஞ்சம் யோசிச்சு செஞ்சினா அது நிச்சயம் மகிழ்ச்சியுடையதாக மாறும். உன் கண்ணீருக்கு காரணமாக இருந்த அத்தனை விஷயங்களையும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில அமைதி உண்டாகும்படி நான் செய்ய போறேன். நீ போற பாதையில மிக மோசமான மனிதர்களும் வரலாம். மிருகங்களைப் போல குணம் கொண்ட மற்றவர்களை அடிச்சு அடிச்சு பிழைச்சு சாப்பிடக்கூடிய மனிதர்களும் இருக்கலாம். யார் எப்படி இருந்தாலும் நீ எதை பார்த்தும் பயப்படாம தைரியமாக உன் இலக்கை நோக்கி போய்கிட்டே இரு. உனக்கு எதிராக இருப்பவர்களையெல்லாம் தூக்கி எறிந்து பந்தாட வேண்டியது இனி என்னுடைய பொறுப்பு. சாது மிரண்டா காடு கொள்ளாதுங்கிறத நீ அவர்களுக்கு காட்டுவதற்கான தருணம் வந்துடுச்சு என் செல்வமே. நீ எப்பவுமே உன் இலக்கை நோக்கி போய்கிட்டே இரு. மற்ற எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க வேண்டியது இனிமே உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நிலையில்லாத துன்பங்களை பார்த்து பயப்பட வேணாம். நீ வேண்டியது போல எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடந்தே தீரும். நீ வெகு நாட்களாக என்னிடம் கேட்டதும் இப்போது உன் கைகளில் கிடைக்க போகுது. எல்லாத்தையும் சரி செய்ய எனக்கு ஒரு நிமிஷம் போதும். உன் நீண்ட நாள் கனவையும் மனசுலையே வச்சுக்கிட்டு கலங்கிக்கிட்டு இருக்க உனக்கு நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் கொடுக்க போகிறேன். கனவு எப்போ நிறைவேறுமோன்னு கவலையோட காத்துக்கிட்டு இருக்க உனக்கு இனி ஒவ்வொரு நாளும் நிஜமான நனவான நாளாக, நல்லது நடக்க போகிற நாளாக இருக்க போகுது. நீயே உன் வாழ்க்கையில் நடக்க போகிற அதிசயத்தை பார்க்கதானே போகிறாய்.
இனிமே நீ எதை கண்டும் பயப்படக்கூடாது. உன் அப்பன் murugan உன் கூட இருக்கும்போது உன் பக்கம் எந்த கெட்டதும் வரவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில நடக்கிற எந்த ஒரு செயலும் என் அனுமதியின்றி நடக்கவில்லை. அதனால என்ன நடந்தாலும் அது உன் நன்மைக்காக தான் நடக்குதுன்னு நீ முழுமையாக நம்பணும். ஒவ்வொரு விஷயத்திலும் சுகத்தையும் சந்தோஷத்தையும் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நான் உனக்கு கொடுக்குறேன். உன் வாழ்க்கைங்கிறது நீ நினச்சதற்கு மாறாக இருக்குதே நினச்சி கவலைப்படாத. கர்மாக்களிடம் போராடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையை சரி செஞ்சு உனக்கு வெற்றியை தருவதற்கு உன் அப்பன் murugan நானே உன்னை தேர்ந்தெடுத்து தேடி வந்துட்டேன். உன் கர்ம வினைகளையெல்லாம் தீர்த்து உன் மனக்கவலைகளையெல்லாம் அகற்றி உன் வாழ்க்கையை அமைதி உள்ளதாக நான் மாற்ற போகிறேன். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த ஒன்றையும் நான் உனக்கு தரப்போகிறேன். போகும் இடமும் தெரியாம செல்லும் வழியும் தெரியாம வாழ்க்கைங்கிற அடர்ந்த காட்டுக்குள்ள கலங்கிக்கிட்டு இருக்க உனக்கு நல்ல வழியை காட்டுவதற்காக உன் அப்பன் murugan வந்துட்டேன் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான உன்னை கண்ணிமை போல இனி நான் பார்த்துக்கிறேன். உன்னை புரிஞ்சுக்காம உனக்கு எதிராக யாராவது ஏதாவது செஞ்சு மனவேதனையை கொடுத்திருந்தா அதுக்காக நீ வருத்தப்படாத. யாரெல்லாம் உன்னை புரிஞ்சுக்கலையோ அவர்களெல்லாம் உன்னை புரிந்து கொள்ளும்படி செய்ய வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன் நல்ல மனசு என்னன்னு எனக்கு தெரியும். நாங்கிற அகங்காரத்தோட இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு நாள் தன் தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் சூழ்நிலை உண்டாகும். நீ எதுக்காகவும் கலங்காம நீ செய்ய வேண்டிய நல்ல விஷயங்கள்ல மட்டும் கவனம் செலுத்து. நீ எந்த அளவுக்கு தைரியத்தோட இருந்தாலும் உன்னை சுற்றி இருக்கும் மற்ற உறவுகளால உனக்கு துன்பம் வந்து சேருது. இருந்தாலும் துன்பத்தை மனசுல சுமந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம உன் அப்பன் murugan உன்னை காப்பாத்துவேன்னு நீ தைரியமாக இரு. சில நேரங்கள்ல எல்லாத்தையும் மனசுல நினைச்சு கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்சினா எப்படி உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும்? அதுக்கு பதிலா உன் மனபாரத்தை உன் அப்பன் murugan குறைப்பேன்ற நம்பிக்கையோட நீ என்னிடம் வந்து பிரார்த்தனை செய். உன் பிரார்த்தனைக்கு சக்தி உண்டு. அது உன்னையும் காப்பாத்தும், உன்னை சுற்றி இருக்க உறவுகளையும் உன்னுடைய குடும்பத்தாரையும் கூட காப்பாத்தும். உன் கர்ம வினைகளை குறைச்சு உன் கஷ்டங்களை நீக்கி உன் மனசுக்கும் வாழ்க்கைக்கும் அமைதியை கொடுத்து நல்லதை நடத்தி தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். எத்தனையோ இடையூறுகளை தாண்டி என்னை வணங்கி கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில இப்போது சுற்றி சூழ்ந்திருக்கும் சோகங்களையெல்லாம் விலக்கி வைக்கிறேன். என்னை பிரார்த்திக்கும் உன் மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கத்தானே நான் இருக்கேன். நீ எதுக்கும் கவலைப்படாத.
யாருடைய மனசை சரி செஞ்சா உன் வாழ்க்கை சீராகுமோ அதை சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மலரும்படி நான் செஞ்சு காட்டுறேன். எல்லா இடங்களுக்கும் போயிட்டு எல்லாரையும் நம்பிட்டு எல்லாரையும் வணங்கிட்டு கடைசியில் இந்த முருகனை தேடி வந்த உனக்கு உன்னையும் உன் குடும்பத்தையும் நிம்மதியாக வாழ வைக்கிற வழிகளையும் வேலைகளையும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. வாழ்க்கை நல்லா இருக்கும்போது ஏதாவது ஒரு முடிவெடுக்கணும்னாலே ரொம்ப பயப்படுற. ஆனால் வாழ்க்கை கஷ்டத்தில் இருக்கும்போது என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலான்னு கஷ்டமான முடிவுகளை கூட தைரியமாக எடுக்க துணிகிறாய். அதனால கஷ்டமான சமயத்தில் மட்டுமே இப்படி தைரியமாக இருக்காம நல்லது நடக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகளிலும் தைரியமான முடிவை நீ தெளிவாக எடுக்கும்போது உனக்கான வாய்ப்புகளை இன்னும் இன்னும் மென்மேலும் உயர்வானதாக உன் வாழ்க்கையில் நான் கொடுப்பேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும்.